இந்தியன் 2 படத்துக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு. அது என்ன ஆபத்து அப்படின்னா, நமக்கே தெரியும், இந்தியன் படத்தில் இந்தியன் தாத்தா சண்டை போடுறது அந்த வர்மக்கலையை பயன்படுத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வர்மக்கலை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. அவர் யார் அப்படின்னா, மதுரையை சேர்ந்த மஞ்சா வர்மக்கலை தற்காப்பு கலை மற்றும் ஆராய்ச்சி அகாடமியின் தலைமை ஆசான் தான் இந்த ராஜேந்திரன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவதுங்க, நான் மஞ்ச வர்மக்கலை தற்காப்பு பயிற்சி பள்ளி ஆராய்ச்சி கூடம் என்ற பெயரில் கடந்த 55 வருஷமாக வர்மக்கலை தற்காப்பு பயிற்சிகளை நான் கொடுத்துட்ருக்கேன். கடந்த 96வது வருஷம் வெளியான இந்தியன் படத்துக்காக நடிகர் கமலஹாசனுக்கு படப்பிடிப்பு தளத்தில் வர்மக்கலைகளை கற்றுக் கொடுத்தேன். எழுத்தாளர் சுஜாதாவும் சங்கரும் கதைக்கு தேவையான இடங்களில் இந்த வர்மக்கலை சம்பந்தமான சண்டை முறைகளையும் அது தொடர்பான அறிவியல் பூர்வமான விளக்கங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதோடு செயல்முறையாகவும் வர்மக்கலையை நான் செஞ்சு காட்டினேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து படப்பிடிப்பில் பங்கேற்று வர்மக்கலை சண்டை காட்சிகளை நான் அமைத்து கொடுத்தேன். அதன் பயனாக என்னுடைய பெயரை டைட்டில் கார்டில் சங்கர்கள் போட்டார். ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்தியன் படத்தில் நான் யூஸ் பண்ண அந்த வர்மக்கலை சண்டை காட்சிகளில் நான் ஏகப்பட்ட முத்திரைகள் யூஸ் பண்ணேன் இல்லையா, அது எல்லாமே என்னுடைய தொடுவர்மம் 96 வர்மக்கலை, அதாவது தொடுவர்மம் 96 வர்மக்கலை அப்படிங்கிற புத்தகத்தில் இடம்பெற்ற முத்திரைகளை பயன்படுத்தி தான் நான் காட்சிப்படுத்தினேன். இதற்கு முன்னாடி வேற எந்த புத்தகத்திலுமே இந்த முத்திரைகள் படங்களுடன் வந்ததே இல்லை. இந்த நேரத்தில் பாருங்க, இந்தியன் 2 படத்தோட போஸ்டர்லாம் அந்த முத்திரைலாம் இருக்குது. ஆனால் பாருங்க, அந்த படத்துக்கு என்னை கூப்பிடவே இல்லை. ஆனால் நான் சொல்லி கொடுத்த அந்த வர்ம முத்திரையை மட்டும் பயன்படுத்தி விளம்பரம் செய்கிறாங்க. என்னோட அனுமதி இல்லாமல் இந்தியன் 2 படத்தில் வர்மக்கலை முத்திரையை பயன்படுத்தி இருக்காங்க. என்னிடம் தடையில்லா சான்று பெற வேண்டும், எனது பெயரை டைட்டில் கார்டில் சேர்க்க வேண்டும் என நான் ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியும் கூட பதிலே சொல்லாமல் இருக்காங்க. எனவே எனது கோரிக்கையை நிறைவேற்றும் வரை இந்தியன் 2 படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என யான் மனப்பூர்வமாக கூறியேன்னு வழக்கு போட்டார். அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா நேற்று 9ஆம் தேதி வந்து நிலுவைக்கு வந்துச்சு, விசாரணைக்கு வந்துச்சு. இப்போ shankar தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, ஏங்க இந்தியன் 2 படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த வர்ம கலைங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கலை. அகத்திய முனிவர் தான் தோற்றுவித்தது. வர்மக்கலைக்கு ஆசான் ராஜேந்திரனை தயவு செஞ்சு உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லுங்க, இது அவருக்கு புரியவே மாட்டேது அப்படிங்கிற தொழிலை வந்து வாதாடி இருக்காரு. இதனை கேட்ட நீதிபதி நடிகர் கமல்ஹாசன், இயக்குனர் shankar ஆகியோர் 11ஆம் தேதி வந்து விரிவான பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. ஸோ 11ஆம் தேதி தான் தெரியும் கமலும் சங்கரும் என்ன சொல்ல போறாங்க, அதை நீதிபதி ஏற்றுக்கொள்வாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்தியன் 2 படமே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு அபாயம் உருவாகியிருக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த இந்தியன் 2 படம் சொல்லி வச்ச மாதிரி ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா இல்லையா? இல்லை இந்த வர்மக்கலை ஆசான் நம்ம ராஜேந்திரனோட கிடுக்குப்பிடியில் இந்தியன் 2 வந்து கொஞ்சம் சிக்கலுக்கு உள்ளாகுமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் நீங்களே சொல்லுங்கள்.